Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம எல்லாருமே அக்டோபர் மாதத்துக்குள்ள வந்திருக்கிறோம். இந்த மாதத்துக்கான வாக்குத்தத்த வசனம் 1 சாமுவேல் 30வது அதிகாரம் 8வது வசனம். நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். ஹல்லேலூயா. இந்த மாதத்துக்கு ஏசப்பா நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் எல்லாவற்றையும் நம்ம திரும்ப பெற்றுக்கொள்வோம் என்று வாக்கு பண்ணுகிறார். ஏசப்பா நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவன். நம்ம எல்லாவற்றையும் இழந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கணும்னு சொல்லி ஏசப்பா நினைக்கவே மாட்டாங்க. ஆனா நம்மளுடைய வாழ்க்கையில அநேக பாவங்களின் நிமித்தம், கீழ்ப்படியாததின் நிமித்தம் அநேக காரியங்களை நம்ம இழந்து போயிருக்கலாம். இன்றைக்கு இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீ எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொள்வாய் என்று உங்களை பார்த்து சொல்லுகிறார். அதனால பல நாட்களாக நீங்க கஷ்டத்தோட கவலையோட இருக்கிறீங்க. ஐயோ, என்னுடைய வாழ்க்கை இனி எப்பொழுதுமே இப்படிதான் இருக்கும் போல, எல்லாமே முடிஞ்சிருச்சு, இனி நம்முடைய வாழ்க்கையில நம்ம முன்னேறி வர முடியாது போல அப்படின்னு சொல்லி நீங்க சோர்ந்து போய் இருக்கிறீங்க. இயேசு சொல்கிறார், நீ எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொள்வாய், உன்னுடைய வாழ்க்கையில ஒரு புதிய துவக்கத்தை நான் தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். வேத வசனத்தில் நம்ம பார்க்கின்ற பொழுது யோபு 42வது அதிகாரம் 10வது வசனத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா, யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் ரெண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். ஹல்லேலூயா. வேத வசனத்துல நம்ம பார்க்கின்ற பொழுது யோபுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்து அவர் தவித்து கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். ஆனா கர்த்தர் அவருடைய வாழ்க்கையில அவர் இழந்தது, அவர் வாழ்க்கையில முன்னாடி இருந்து இழந்தது எல்லாவற்றை பார்க்கிலும் ரெண்டத்தனையாய் ஆசீர்வதித்தாராம். இப்ப யோசிச்சு பாருங்க, இழந்தது எல்லாவற்றையும் ரெண்டத்தனையாய் அவர் திரும்ப பெற்று கொண்டார். அவ்வளவு ஒரு அன்பான தேவன் தான் நம்மளுடைய ஏசப்பா, நம்மளை ஆசீர்வதிக்க விரும்புகிற தேவன். ஒரு 3 காரியங்கள் நம்ம செய்கின்ற பொழுது நிச்சயம் கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம இழந்து போன எல்லாவற்றையும் நாம திரும்ப பெற்றுக்கொள்ள கர்த்தர் நம்மளுக்கு உதவி செய்வார். முதலாவது, நம்ம கர்த்தரை உண்மையாய் தேடணும். அதிகாலையில கர்த்தரை தேடுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில இழந்து போன எல்லா காரியங்களையும் திரும்ப தருவார். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஜெப வாழ்க்கையை நீங்க இழந்து போயிருக்கலாம். ஒரு கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்கணும்னு நினைத்து நீங்க வாழ்ந்து கொண்டிருந்தீங்க. இன்னைக்கு அப்படி ஒரு வாழ்க்கை உங்களால வாழ முடியல. ஐயோ, நான் எப்படி பழைய நிலைமைக்கு நான் வருவேன் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு ஏக்கத்தோட இருக்கலாம். ஏசப்பா சொல்கிறார், அதிகாலையில கர்த்தரை நம்ம தேட தேட உண்மையா அவரை நம்ம தேட தேட நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் அவர் திரும்ப தருவார். அவர் நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உருவாக்குவார். நமக்கு எல்லா தேவைகளையுமே அவர் சந்திப்பார். அவரை தேடுகின்ற பொழுது எல்லாமே நமக்கு அருளப்படும் என்று வேதவசனம் சொல்கிறது. அப்ப இழந்து போன எல்லா காரியங்களையுமே நம்ம பெற்றுக்கொள்வோம். கர்த்தரை தேடுகின்ற பொழுது நம்ம பெற்றுக்கொள்கிறோம். ரெண்டாவது, கர்த்தரை நம்ம விசுவாசிக்கணும். ஏசப்பா எனக்கு இதை செய்து தருவாங்க, என் வாழ்க்கையில இழந்து போன காரியங்கள், மரித்து போனது போல இருக்கிற இந்த காரியங்களை ஏசப்பா உயிர்ப்பிப்பாங்க, ஒரு மாற்றத்தை உருவாக்குவாங்க, இழந்து போனது எல்லாத்தையும் எனக்கு திரும்ப தருவாங்கன்னு சொல்லி ஏசப்பா எனக்கு இதை தருவாங்கன்னு நம்ம விசுவாசிக்கணும். அப்ப நம்ம விசுவாசிக்கின்ற பொழுது தேவனுடைய மகிமையை நம்மளால பார்க்க முடியும் என்று வேதவசனம் சொல்கிறது. அப்ப இந்த நாள்ல இருந்து நீங்க விசுவாசிங்க, ஏசப்பா எனக்கு மறுபடியும் அவர் ஒரு உயர்வை தருவார், மறுபடியும் நான் உயர்ந்த இடத்துல இருப்பேன், ஏசப்பாவுடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்துவேன் என்று நீங்க விசுவாசிங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில அற்புதங்களையும் அதிசயங்களையும் பார்ப்பீங்க. மூன்றாவது, ஏசப்பாவுக்கு உண்மையா இருக்கணும், பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழணும். அப்போ நீங்க உண்மையா பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்கின்ற பொழுது உங்க வாழ்க்கையில நீங்க இழந்து போன எல்லா காரியங்களையுமே ஏசப்பா உங்களுக்கு திரும்ப தந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை சந்தோஷமாக வாழ வைப்பார். அப்ப இந்த நாள்ல இருந்து ஒப்பு கொடுங்க. ஏசப்பா எதிர்பார்க்கிற காரியம் அதுதான். முதலாவது அவரை நம்ம உண்மையா தேடணும், ரெண்டாவது அவரை விசுவாசிக்கணும், மூன்றாவது உண்மையா பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழணும். இந்த நாள்ல உங்களை அர்ப்பணிங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில ஏசப்பா பெரிய காரியங்களை செய்வார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி செபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஏசப்பா, இந்த நாள்ல பிள்ளைங்க ஆண்டவர் ஏசப்பா அநேக காரியங்களை நான் இழந்து போயிட்டேன். என்னுடைய ஜெப வாழ்க்கையை நான் இழந்து போயிட்டேன், என்னுடைய அபிஷேகத்தை நான் இழந்து போயிட்டேன். நான் இனி எப்படி நான் ஏசப்பாவுக்காக எழும்ப போகிறேன்? என் குடும்பத்துல இந்த ஒரு பிரச்சனை வந்ததுனால எல்லாமே தலைகீழா மாறிட்டு என்னுடைய சரீரத்துல காணப்படுகிற பலவீனத்தின் நிமித்தம் ஐயோ நான் இனி எப்படி நான் வாழ போறேன்னு சொல்லி ஆண்டவரே பிள்ளைங்க இன்னைக்கு கவலையோட இருக்கிறாங்கப்பா. ஏசப்பா நீங்க பிள்ளைங்களை சந்திங்க, நீங்க பிள்ளைங்களை தொட்டு ஆசீர்வதிங்க, இழந்து போன எல்லா காரியங்களையும் திரும்ப கொடுத்து ஆசீர்வதிங்க. ஆண்டவரே ஏசப்பா உயர்ந்த இடத்துல இருந்தாங்க, உயர்ந்த பொசிஷன்ல இருந்தாங்க. ஆனா ஏதோ ஒரு பிரச்சனையின் நிமித்தம் இன்னைக்கு அந்த இடத்துல இல்லாதபடி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுட்டு ஆண்டவரே ஏசப்பா மறுபடியும் அந்த இடம் எனக்கு கிடைக்குமா, மறுபடியும் அந்த பொசிஷன்ல நான் என்னை ஏசப்பா கொண்டு உயர்த்துவாங்களான்னு சொல்லி ஒரு ஏக்கத்தோட இருக்கிறாங்க. ஏசப்பா இந்த நாள்ல பிள்ளைங்க ஆண்டவரே தங்களை அர்ப்பணிக்கிறாங்கப்பா. பிள்ளைங்களை ஆண்டவரே உயர்த்தி வைங்கப்பா, நீங்க உயர்த்துங்க தகப்பனே ஏசப்பா. எல்லா கவலைகள் ஆண்டவரே ஏசப்பா எல்லா காரியங்களையும் நீங்க மாற்றுங்கப்பா, எல்லா பிரச்சனைகளை மாற்றுங்க. நீங்க பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
சோர்ந்து போகாதீங்க. ஏசப்பா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு மாதமாக ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆண்டவர் நீங்க இழந்து போன எல்லா காரியங்களையும் திரும்ப தருவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். நீங்க எல்லாவற்றையும் நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. விசுவாசத்தோட இருங்க. நிச்சயம் ஏசப்பா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.